இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடலில் உள்ள நச்சுக்களை எப்படி வெளியேற்றுவது, குடலை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மனுஷ உடம்புல குடல் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் குடல் மிகவும் முக்கியமான செயல்பாட்டை செய்யுது. நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்களை வெளியேற்றுது. நம்ம உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடலில் டாக்ஸின்கள் அப்படியே தங்கிரும். அதுவே பல்வேறு தீவிர பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் எப்போதுமே குடலை சுத்தமாக வச்சுக்கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் மூலமாகவும் நமக்கு அந்த குடலில் ஏற்படுற பிரச்சனையை உணர்த்தும். அதோட வேறு சில அறிகுறிகள் மூலமாகவும் குடல் சுத்தமாக இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு ரொம்ப மோசமான ஆரோக்கியத்தோடு இருக்கிறது, மனநிலை ஏற்றத்தாழ்வாக இருக்கிறது, நம்ம சருமத்தில் அரிப்பு ஏற்படுறது, மூட்டுக்கள் மற்றும் தசைகளில் வலி அதிகமாக ஏற்படுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறது, பதற்றம், மன இறுக்கம், மிகுந்த சோர்வு, மோசமான நினைவுத்திறன், இது மூலமாகவே நம்ம குடல் சுத்தமாக இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது குடலை சுத்தமாக வச்சுக்க என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது குடலை சுத்தமாக வச்சுக்க ஒரு ட்ரிங்க் செய்யலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதினா எண்ணெய் ஒரு 10 சொட்டு, எலுமிச்சைப்பழம் 1, தண்ணி பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர், அதாவது 250 மில்லி லிட்டர் எடுத்துக்கோங்க. அதை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். தயாரிக்கிற முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா இலையை எண்ணெய் இருக்குல்ல, அதை எடுத்து எலுமிச்சை சாரோடு சேர்த்து நல்லா கலந்து கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த 250 மில்லி தண்ணியை சேர்க்குறோம். இதையும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். குடலில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. குடல் சுத்தமாக இருக்கும். குடல் சுத்தமாக இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். மலச்சிக்கல் சரியாச்சுன்னா மூலம் சமாதான பிரச்சனை நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு நல்ல செரிமானம் ஆகும். உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.